எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல gowrivarapradha moorthy தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு முறை மந்தார மலை சிவபெருமான நோக்கி தவம் இருக்கு. அப்போ சிவபெருமான் என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. நீங்க இந்த மலையிலேயே எழுந்தருள வேணும் அப்படின்னு அந்த மந்தார மலை கேட்குது. உடனே சிவபெருமானும் மந்தார மலையிலே வீற்றிருக்காரு. அப்போ அசுரன் ஒருவன் பிரம்மதேவனை நினைச்சு கடுமையா தவம் புரிகிறான். அவனோட தவத்துக்கு இறங்கி வந்த பிரம்மதேவன் என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறான். நான் யாராலும் வெல்லப்படக்கூடாது, உமையம்மையின் மூலமா தோன்றும் ஒரு பெண்ணால மட்டும்தான் எனக்கு மரணம் வரணும், வேற யாராலையும் நான் மாளக்கூடாது அப்படின்னு கேட்கிறான். பிரம்மனும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்துடுறாரு. வரத்தை பெற்றதும் அந்த அசுரனுக்கு ஆணவம் தலைக்கேறுது. தேவர்களை எல்லாம் கடுமையா தாக்குறான். தேவர்கள் எல்லாம் அவனோட கொடுமையை தாங்க முடியாம பிரம்மதேவன் கிட்ட வந்து சொல்றாங்க, நானோ திருமாலோ அந்த அசுரனை வீழ்த்த முடியாது, இதுக்கு சர்வேஸ்வரன் தான் வழிகாட்டணும். அதனால நம்ம பரமேஸ்வரனை பார்த்து நம்ம குறைய சொல்லலான்னு பிரம்மதேவன் யோசனை சொல்றார். சிவபெருமான் மந்தார மலையில வீற்றிருக்காருன்னு தெரிஞ்சதும் எல்லாரும் அங்க போறாங்க. ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா அப்படின்னு துதிச்சபடி எம்பெருமானையும் மந்தார மலையும் வணங்கி துதிக்கிறாங்க. எம்பெருமான் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி உமாதேவியாரின் மேனிலிருந்து தோன்றிய பெண்ணால மட்டும்தான் மரணம் வரணும் அப்படிங்கிற வரத்தை அவன் வாங்கியிருக்கான். நீங்க தான் அருள் கூர்ந்து அன்னையாரிடமிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கி தரணும்னு பிரம்மதேவன் சொல்றார். எல்லாத்தையும் கேட்ட எம்பெருமான் தேவர்களோட துயர நீக்க திருவுள்ளம் கொள்றாரு. காளியே வருக அப்படின்னு சிவபெருமான் அழைக்கிறாரு. அப்போ உமாதேவியார் கரிய நிறம் கொண்ட காளியா மாறி வர்றாங்க. தன்னோட மேனியின் நிறம் கருமையா மாறிட்டதுனால உமாதேவியார் வருந்துறாங்க. அத கண்ட எம்பெருமான் வருந்த வேண்டாம், உலக நன்மை கருதி சில காரியங்கள் நிறைவேற்ற நீ இமயமலைக்கு சென்று உன்னிடமிருந்த ஒரு பெண்ணை உருவாக்கி தருவாயாக அப்படின்னு எம்பெருமான் சொல்றாரு. கருமை நிறத்தை அடைந்த உமாதேவியும் இமயமலைக்கு போய் அங்க ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி கடுமையா தவம் இருக்காங்க. பிறகு காளியா இருந்த உமாதேவி ஒரு பெண்ணை உருவாக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு துர்க்கை என்று பெயர் சூட்டுறாங்க.
தேவர்களோட துயர போக்க வந்ததுனால துர்க்கை என்ற பெயர் வருது. பிரம்மதேவன் துர்க்கைக்கு சிங்க வாகனத்தை கொடுத்து அதுல அமரச் செய்கிறாரு. அசுரனின் படைகளும் தேவர்களின் படைகளும் கடுமையா மோதுது. பெண்ணால மரணம் கேட்ட அவன் சாட்சாத் அம்பிகையே துர்க்கையா எதிரில் நிற்கிறான்னு கூட தெரியாம போர் செய்யறான். ஒரே நொடியில துர்க்கையின் தாக்குதலால அசுரன் மடிஞ்சு போயிடுறான். தேவர்கள் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறாங்க. அசுரனை அழிக்கும் படலம் முடிஞ்சதும் உமாதேவியார் மீண்டும் எம்பெருமானிடம் திரும்புறாங்க. இந்த கரிய நிறத்தை மாத்தி பொன்னிறமா தன்னை மாத்தும்படி உமாதேவியார் சிவபெருமான வேண்டாங்க. பரமேஸ்வரனும் கரிய நிறத்தை போக்கி பொன்னிறமா அம்பிகைய மாத்தி அருள்றாரு. அதன் காரணமா காளி என்ற பெயர் மறைஞ்சு கௌரி என்ற பெயர் வருது. இப்படி கரிய நிறமுடைய காளியா உருமாறி இருந்த உமாதேவியோட திருமேனிய பொன்னிற மேனியா மாத்தி கௌரி என்ற பெயரையும் அளித்து வரம் தந்ததுனால இறைவனுக்கு கௌரிவரப்ரத மூர்த்தி அப்படின்னு பெயர் வருது. ஒரு முறை சிவபெருமான கேட்காமலே தேவர்கள் பாற்கடலை கடைஞ்சப்போ ஆழகால விஷம் தோன்றி அனைவரையும் அழிக்குமாறு எழுகிறது. தேவர்கள் எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. திருமால் மட்டும் நான் ஆழகால விஷத்தை கட்டுப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வருவாரு. ஆனா அவரால கட்டுப்படுத்த முடியல. அந்த விஷம் தாக்கி திருமாலோட மேனி முழுதும் கருத்து போய் நலகுலைஞ்சு நிற்கிறார். உடனே எல்லாரும் கைலாயம் போய் ஹரஹர மகாதேவா ஹரஹர மகாதேவா அப்படின்னு சரணடைஞ்சப்போ திருமாலோட கரிய உருவத்தை பார்த்த எம்பெருமான் ஏன் இப்படி கருத்து போயிருக்கன்னு கேட்கிறார். நடந்ததையெல்லாம் சொல்றாரு. அப்ப கூட சிவபெருமான் தன்னை கேட்காம ஆணவம் கொண்டு நீங்க பாற்கடலை கடைஞ்சிங்கல்ல அப்படின்னு சொல்லாம எல்லாரையும் காக்க கருணை கொள்றாரு. கொடிய ஆழகால விஷத்தை கொண்டு வர சொல்லி அதை அவரே குடிச்சிடுறார். குடிச்சிட்டு அதோட கொடுமைய நீக்கிடுறாரு. அதனால ஆழகால விஷத்தால தாக்கப்பட்ட திருமால் இப்போ பழைய நிலைமைக்கு வந்துடுறார். திருமாலின் கரிய நிறத்தையும் மாற்றி அருள் இருக்கார். எனவே வடிவங்களும் உருவங்களும் நிறங்களும் உலகத்து உயிர்களின் நன்மைக்காகத்தான் ஏற்படுத்தப்படுது.
காளி கோப சக்தியாகவும் துர்க்கை போர் சக்தியாகவும் இருக்காங்க. அதே மாதிரி பாசுபதம் பெறுவதற்காக சிவபெருமான நினைச்சு அர்ஜுனன் தவம் செஞ்சப்போ மூகாசுரன் என்ற அசுரன் அர்ஜுனனை கொல்றதுக்காக பன்றி வடிவத்துல வருவான். அந்த சமயம் எம்பெருமான் வேடுவனாகவும் அம்பிகை வேடுவச்சியாகவும் வடிவம் தாங்குறாங்க. இப்படி அம்பிகையானவள் காளியா, மாரியா, வக்ரகாளியா, மகாகாளியா, பவானியா, துர்க்கையா, வெக்காளியா, கற்பாம்பிகையா, நீலாம்பிகையா, இப்படி பல பெயர்களிலும் பலவித வடிவங்களிலும் பலவித நிறங்களிலும் அருள் புரிவதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். கொடியவர்கள் எத்தகைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருந்தாலும் அவங்க அதர்மங்கள் செஞ்சா எம்பெருமானாகிய சிவபெருமான் அந்த பாதுகாப்பு வளையத்தை தூளாக்கி அழித்து விடுவார் என்பதை உணர்த்துறதுதான் இந்த கௌரிவரப்ரத மூர்த்தி தத்துவம். இந்த மூர்த்திய நாம காஞ்சியில தரிசிக்கலாம். காஞ்சியில இறைவன் ஏகாம்பரநாதராகவும் இறைவி ஏலவார் குழலியாகவும் அருள் புரிகிறாங்க. இத்தலம் சென்று வழிபட சகல நன்மைகளும் ஒருங்கே கைகூடுமாம். இப்போ ஏழாம் திருமுறையில சுந்தரர் பாடிய பாடலை பார்ப்போம். சுந்தரர் சத்தியத்தை மீறினதுனால அவரோட கண் பார்வை பறி போயிரும். காஞ்சிபுரத்து கச்சி ஏகம்பனை வணங்கி இடது கண் பார்வை கிடைக்கும். அப்போ கண் பார்வை கிடைச்ச சந்தோஷத்துல சுந்தரர் இந்த பதிகத்தை பாடியிருப்பாரு. ஆழம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உழானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றாரே. அதாவது பாற்கடலிலிருந்து எழுந்த ஆலகால விடத்தை தான் உட்கொண்டு அமுதம் தேவர்களுக்கு கிடைக்க வழிவகுத்தவனும் அனைவருக்கும் ஆதியாக திகழ்பவனும் தேவர்களால் வணங்கி தொழப்படும் பெருமை உடையவனும் தன்னை சிந்திக்கும் அடியார்களின் சிந்தையில் குடியிருப்பவனும் ஏலவார் குழலம்மை என்ற பெயரினை உடைய பார்வதி தேவியால் என்றும் புகழ்ந்து வணங்கப்படுவதும் காலனுக்கு காலனாக விளங்கிய ஆற்றல் உடையவனும் ஏகம்பன் என்ற பெயருடன் திருவேகம்பத்தில் எழுந்தருளிருக்கும் எம்பெருமானை நேரில் கண்டு மகிழ்வதற்கு அடியேன் இடது கண் பார்வை பெற்றது வியப்பான செயல். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே காஞ்சியில் வீற்றிருக்கும் கச்சியேகம்பனை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.